கோயிலுக்கு போனா நல்ல விஷயங்கள் மட்டுமே பேசணும்னு ஏன் சொன்னாங்க தெரியுமா? ஏன்னா சங்க காலங்கள்ல கோயிலுக்குள்ள போய் விரிச்சு கேக்குற ஒரு பழக்கம் இருந்திருக்கு. விரிச்சு கேக்குறது அப்படின்றது நற்சொல் கேட்டல். கோயிலுக்குள்ள நெல்லையும் முல்லை மலரையும் திருமால் முன்னாடி பரப்பி வச்சு அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருந்துச்சுன்னா அதை வேண்டிக்குவாங்க. அப்படி வேண்டிக்கிட்டே இருக்கிறப்ப அந்த இடத்துல அந்த நேரத்துல யாராவது பேசுறது வச்சு, அப்படி இல்லாட்டி அங்க நடக்கிறது வச்சு வரப்போவதை கணிப்பாங்க. முல்லைப்பாட்டுல இப்படி ஒரு பதிவு இருக்கு. சங்ககால தலைவி ஒருத்தி போருக்கு போயிருக்கக்கூடிய தன்னுடைய தலைவன் கார்காலத்துக்குள்ள வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாரு. ஆனா கார்காலம் வந்தும் அந்த தலைவன் வராதனால ரொம்ப கலக்கத்தோடையும் துன்பத்தோடையும் அந்த தலைவி இருக்காங்க. அந்த தலைவியை ஆற்றுவிக்கிறதுக்காக அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெருமுது பெண்டிர், அதாவது வயதில் முதிர்ந்த பெண்கள் எல்லாம் திருமால் கோயிலுக்கு போய் நெல்லையும் முல்லை மலரையும் பரப்பி வச்சு விரிச்சு கேக்குறாங்க. கடவுளே, போருக்கு போயிருக்கக்கூடிய அந்த தலைவன் எப்போ வருவாரு அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிறாங்க. அப்படி கேட்டுக்கிட்டே இருக்கிறப்ப அந்த இடத்துல ஒரு சின்ன நிகழ்ச்சி நடக்குது. என்ன அப்படின்னா, காலையில மேய்ச்சலுக்காக போயிருக்கக்கூடிய தன்னுடைய தாய் பசுவை காணாம ரொம்ப கலக்கத்தோடையும் துன்பத்தோடையும் ஒரு கண்ணுக்குட்டி நின்றுட்டு இருக்கு. அந்த கண்ணுக்குட்டிய அப்படியே வாரி அணைச்சுக்கிட்டு, நீ கவலைப்படாத, உன்னுடைய அம்மா இப்ப வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆயர் குலத்து பெண் ஆற்றுவிக்கிறாள். அப்போ அந்த நல்ல சொல்ல நல்ல சகுனமா எடுத்துக்கிட்டு தலைவி கிட்ட போய் சொல்றாங்க, நாங்க திருமால் கோயில்ல போய் விரிச்சு கேட்டுட்டு நின்றோம், அந்த இடத்துல இன்னே வருகுவர் உன் தாயார் என்போல் நன்னர் நன்மொழி கேட்டனம் அதனால் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உன்னுடைய தாய் இப்ப வந்துருவாங்க அப்படின்னு அந்த கண்ணுக்குட்டிய பார்த்து ஆயர் குலத்து பெண் சொன்ன அந்த சொல் நற்சொல்லா நாங்க எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி உன்னுடைய தலைவனும் சீக்கிரமா போர் முடிச்சு வெற்றியோட இங்க வந்து சேர்ந்துருவாரு, நீ கலக்கப்படாம துன்பப்படாம இரு அப்படின்னு சொல்லி தலைவிய ஆற்றுவிக்கிறாங்க. இதனாலதான் கோயிலுக்கு போனா நம்ம நல்ல விஷயங்களை பேசணும் அப்படின்னு சொல்றது. இப்படி நல்ல விஷயங்களை பேசுறனால கோயிலுக்கு போன அந்த புண்ணியத்தோட சேர்த்து அவர்களை மகிழ்வித்த அந்த புண்ணியமும் நமக்கு வந்து சேரும். நன்றி.